அடிக்காம விட மாட்டேன்ல கொல்ல.
நில்லு. புள்ளைய புடி. நான் பேர் வச்சா நீ எதுக்கு புள்ளைய தூக்கிட்டு போற?
ஆ?
ஏய், எப்படி வந்தான் தெரியலையா?
என் பேர் வைங்கன்னா டைமான பேசணும்.
தள்ளு. எவ்வளவு நாங்க ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சு தெரியுமா?
யாரு பிள்ளைடா?
வந்து புள்ளைய பார்த்துட்டு போறாம எதுக்கு நீ தூக்குன? ஜெயில்ல கொண்டு போய் சாத்த.
எல்லாம் தூங்குது பழகுது, ஆளே காணும். பிள்ளை மட்டும் தூங்குது பழகுது. கொஞ்ச நேரம் ஆட்டம் காட்டிடலாமா இல்லை எல்லாத்தையும்? எனக்கு தெரியாமலே கோயிலுக்கு போகணுன்றீங்க, பேர் வைக்கணுன்றீங்க, பாட்டி பேருன்றீங்க, ஆயா பேருன்றீங்க. குழந்தையும் தூங்குது, அதுவும் தூங்குது. சரி. டி ராணி மகளே, உன் இவ்வளோ என்ன பேர் வைக்கிறது? வாடி, நான் வைக்கிறேன் டைமண்ட் பாப்பின்னு. ஐயோ, கத்துவா. ஏங்கிட்டானா எல்லாத்தையும் கூப்பிட்டு விட்ருவா. ஐயோ.
அம்மா, என் குழந்தையை தூக்கிட்டு ஓடுறாம்மா. அம்மா, என் குழந்தையை தூக்கிட்டு ஓடுறாம்மா.
என்னப்பா? சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
ஐயோ, பார்த்துட்டாலுல. ஐயோ, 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 பார்த்துட்டல. அடிக்காம விட மாட்டேன்ல கொல்லாம.
நில்லு. புள்ளைய புடி, புள்ளைய புடி. ஏ, புடி, புடி, புடி. ஐயையோ, என்னால ஓட முடியலையே. பேதியில வா.
ஐயோ, ஐயோ, தொத்துறாங்களே.
ஏய்,
குழந்தை
எப்படி இருந்தாங்க இது? குழந்தை, குழந்தை கொடு.
கீழே
இந்தா, குழந்தை, குழந்தை, குழந்தை.
நீ புள்ளைய புள்ளைய புடி, நீ புள்ளைய புடி.
ஐயா, என் பிள்ளை குழந்தை
ஏய், ஏய்,
நீ புள்ளைய விழுந்துடாம பாத்துக்க. ஏன்டா? நீ பேர் வைக்க, பேர் வச்சா உன்னை நான் கூட்டிட்டு வர சொன்னேன், புள்ளைய தூக்கி.
எல்லாம் நீங்க ஆ, பேர் வச்சா நான் டைமண்ட் பாப்பி.
நான் பேர் வச்சா நீ எதுக்கு புள்ளைய தூக்கிட்டு போற?
ஆ?
ஏய், எப்படி வந்தான் தெரியலையே.
என் பேர் வைங்கன்னா டைமண்ட் பேசணும்.
தள்ளு.
ஏய், நான் டைமண்ட் பாப்பிக்கா தான் வைப்பேன். நான் எம்மா நாள் காவல் காத்துருந்தேன்.
டைமண்ட் இல்லாம அப்பா, நாங்க ஒரு பேர் வச்சா நீ புள்ளைய பார்த்தா புள்ளைய பார்த்துட்டு போங்க.
டைமண்ட் பாத்திப்பான்.
நீ ஏன்டா பேர் வைக்க என் பிள்ளைக்கு?
இம்மா நாள் நான் தானே பாதுகாத்துருந்தேன்.
பாதுகாத்து அதுக்காண்டி நீ தூக்குவியா? தூக்கி நீ எவ்வளவு ஒரு தைரியமா நாங்க எங்க இருந்து துரத்திட்டு வரோம்.
அடி.
பிள்ளைய பிடிச்சுக்கோ, நான் ரெண்டு ரெண்டு போடுறேன்.
பையன் பார்த்து இது பண்ணு, நான் இந்த புள்ளைய கொண்டா.
ஏய், ராகுல், ஏய்,
எவ்வளவு நாங்க ஆஸ்பத்திரிக்கு அலைஞ்சு தெரியுமா?
யாரு பிள்ளைடா?
வந்து புள்ளைய பார்த்துட்டு போறாம எதுக்கு நீ தூக்குன?
என்ன நான்
ஜெயில்ல கொண்டு போய் சாத்த. இன்னைக்கு அடைச்சிடணும். ஏ,
போங்க, அப்படியே.
நீ நில்லு.